Jodi Are U Ready season 2ல வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு ப்ரோமோ ஒன்று வந்தது. ஆக்சுவலி நம்ம ராணிகுமாரி அவங்க வந்து பிரதீப் அவங்கள வந்து செலக்ட் பண்ணிட்டு அடுத்து வேண்டான்னு சொன்னதா இருக்கட்டும், அந்த ப்ரோமோல நிறையவே இம்ப்ரெஸ் ஆனாங்க. ஆக்சுவலி வந்துட்டு வேணான்னு சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடியாவது பிரதீப் குமார் அப்படின்னா யாருன்னு தெரியாம இருந்திருப்பாங்களோ என்னமோ அந்த ஜோடி ஆர் யூல. ஆனா அவங்க எப்ப வேணான்னு சொன்னாங்களோ அப்போல இருந்து பிரதீப் குமார் அவர் சொன்ன விதங்கள், அவர் கஷ்டப்பட்ட விதங்கள்லாம் பேசினதுக்கு அப்புறம் அவர் மேல ரொம்ப மரியாதையே வந்துச்சுன்னே சொல்லலாம். ஆனா மரியாதை ஒரு டேலண்ட் இல்லாதவங்களுக்கு போகுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல அவங்களோட பேர் யார் யாருன்னு பைத்தியம் பிடிக்க வைக்கிற அளவுக்கு மாத்தி மாத்தி ராணிகுமாரி அவ்வளவு திட்டிக்கிட்டு இருந்தோம். ஆனா பிரதீப் அவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்த அடுத்த நிமிஷமே பெண்கள் எல்லாமே மயக்கம் போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய ஆக்டர் தமிழ் சினிமாவுக்கு ஒருத்தர் கிடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களோட பிரதீப் குமாரோட ஆக்டிங் வேற, ஆக்டிங்கிறத தாண்டி டான்ஸ், ஆக்டிங், மிக்சிங், அந்த காமெடி, அவங்களோட பாடி லாங்குவேஜஸ் அவ்வளோ சூப்பரா இருந்த மாதிரி இருந்தது. அதே நேரத்துல நம்ம எனக்கெல்லாம் வந்து ராணிகுமாரி அவங்க மேல செம்ம கோபம் வந்தது. எவ்வளவு நல்ல ஒரு பையன் வந்து செலக்ட் பண்ணிட்டு வேணான்னு சொல்லிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு, இது என்ன அந்த பொண்ணு என்னதான் டான்ஸ் ஆடுதுன்னு பாத்துருவோமே அப்படிங்கிறதுக்காண்டியே பார்த்த மாதிரி தான் நான்லாம் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். அதுல வந்து ஆனா உண்மையில அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ராணிகுமாரி அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வெரி வேற லெவல்னே சொல்லலாம். இருந்தாலும் பிரதீப்பை வேணான்னு சொன்ன ஒரு கோபம் வந்து இன்ன வரைக்குமே எனக்குள்ள இருக்குது. பிரதீப் சார் வந்து இல்ல அதெல்லாம் ஜகஜம் அப்படின்னு சொன்னாலும் அவங்கள அந்த வேணான்னு ஏன் சொன்னாங்க இப்ப வரைக்குமே எனக்கு அது புரியல, ஏன் வேணான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மை சொல்லணும்னா கேர்ள்ஸ் கிட்ட அந்த விஷயத்த கொடுத்தது பசங்க கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உங்களுக்கு பிடிச்ச டேலண்டான பொண்ணை செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தா ஒரு பொண்ணு கூட செலக்ட் ஆயிருக்காது. அந்த மாதிரி ஒரு இதுதான் நினைக்கிறேன். அதை தாண்டி எனக்கு வந்து இந்த போன வீக்ல வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்சிதா, பிக் பாஸ் அன்சிதா அப்படின்னு சும்மா நோய் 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 அப்படின்னு சொன்னாலே அன்சிதா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்து பயங்கர இதுல வந்தது. ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்போது கூட எனக்கு என்ன இந்த எப்படி இவங்களை வந்து ஜோடி ஆர் ரெடியில வந்து அதுவும் இவ்வளவு பெரிய மிகப்பெரிய டான்சர்ஸ் இருக்கிற அந்த இடத்துல வந்து உள்ள கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. இருந்தாலும் எனக்கு லாஸ்டா அவங்க போறதுக்கு முன்னாடி ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒண்ணு கொடுத்துருப்பாங்க, அவ்வளவு சூப்பரா இருந்தது. சுத்தமா டான்ஸே தெரியாத ஒருத்தவங்க வந்து இவ்வளவு கோரியோகிராஃப் பண்ணி இவ்வளவு கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டு இவ்வளவு தூரம் டான்ஸ் ஆடினதே பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். அதை என்கரேஜ் பண்ணிருக்கணுமோ, அந்த அவங்கள வந்து இந்த வீக் வந்து வெளியே அனுப்பாம இருந்திருக்கலாமோ, ஏதோ ஒரு ரீசன் சொல்லியாவது உள்ள வச்சிருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா அவ்வளோ ரொம்ப வருஷமா கத்துக்கிட்டு அவ்வளோ டான்ஸ் வந்து அவங்கள இந்த பர்ஃபார்மன்ஸ்ல கம்பேர் பண்ணும்போது அன்சிதா இந்த வட்டம் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே அவங்களோட டான்ஸ் ரொம்ப நல்லாவே இருந்தது. ஏன் அவங்கள வெளியே அனுப்புனாங்க அப்படிங்கிறது ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருந்தது. ஒரு சான்ஸ் இன்னொருக்கா கொடுத்துருக்கலாமோ, ஏன்னா டான்ஸ் தெரிஞ்சவங்களா நம்ம இங்க வெளியே அனுப்புறதுங்கிறது வந்து ஏதோ ஒரு மைனஸ் ரீசன் சொல்லி வெளியே அனுப்புறதுங்கிறது பெரிய விஷயம் இல்ல. ஆனா டான்ஸே சுத்தமா தெரியாது, சுத்தமா வராதுங்கிற ஒரு பர்சன் வந்து கத்துக்கிட்டு இந்த அளவுக்கு டான்ஸ் ஆடி இருக்க இந்த டைம்ல அவங்கள வெளியே அனுப்புனது வந்து நான் அன்ஃபேரா தான் நினைக்கிறேன். இன்னொரு 2-3 சீசன் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து எந்த அளவுக்கு அவங்க டேலண்ட் மேம்படுத்துறாங்கன்னு காமிச்சதுக்கு அப்புறம் கூட அனுப்பிச்சிருக்கலாமோ, அவசரப்பட்டு அனுப்பிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் சீசன்லேயே ஃபர்ஸ்ட் இதுலேயே வந்துட்டு அவங்கள வெளியே அனுப்புனது, அதுவும் என்னால டான்ஸ் ஆட முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்து அதை திருப்பி எடுத்துக்கிட்ட மாதிரி தான் ஒரு ஃபீலா இருந்தது எனக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre ஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.